இந்த அரசம்பட்டி உயர்நிலைப்பள்ளியா உயர்வு பெற்றதிலிருந்து நான் ஏறத்தாழ ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டு அதில் இருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் ஏறத்தாழ பதினெட்டு வருஷத்துக்கு மேலே இந்த பள்ளியில் நான் வேலை செய்திருக்கிறேன். அப்போ வந்து நான் புளியம்பட்டியில் வேலை செய்யும்போது இங்கே முதல் முதல் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபத்தி அஞ்சு அறுபத்தாறு நினைக்கிறேன், துல்லியமாக தெரியல. அப்போ வந்து அப்போ தான் பள்ளி இதாவது முதல் தலைமை ஆசிரியர் நாமக்கல்லை சேர்ந்த நரசிம்மாச்சாரி என்பவர். இந்த பன்னெண்டு ஆண்டுகளாக இந்த பள்ளிக்கூடம் தொடக்கப்பள்ளியிலே இருந்தது. அந்த தொடக்கப்பள்ளிக்கு எதிரில் தான் ஒரு அறை எடுத்து அவர் தங்கியிருந்தார், திருவாளர் நரசிம்மாச்சாரி. நான் புளியம்பட்டியில் வேலை செய்யும்போது அவர் என்னை மாணவர்களை விட்டு வர சொன்னார். ஒரு நாள் வந்து என்னை பார்க்க சொன்னார். நான் போனேன். அவருடைய வழக்கம் வந்து யார் போனாலுமே பால் வச்சிருப்பார் ரூமில் தனியாக, இந்த பாதாம் பவுடர் வாங்கி வச்சிருப்பார். அது கலக்கி எல்லாருக்கும் அவர் கொடுத்து தான் வரவேற்கிறது. எனக்கும் கொடுத்தார். அவர் உட்காந்து, என்னங்க நீங்கள்லாம் உள்ளூர்காரரு, நீங்கள்லாம் இருந்தால் தானே பள்ளி இம்ப்ரூவ் ஆகும், நீங்கள் இங்கெல்லாம் வந்துருங்க அப்படின்ற மாதிரி சொன்னார். எனக்கும் அங்கே சில சூழ்நிலைகள் காரணமாக இங்கே அரசம்பட்டிக்கு மாறுதல் கிடைச்சிருச்சு. நம்ம ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ரெண்டில் வந்தேன்னு நினைக்கிறேன். அதுலேருந்து ரெண்டாயிரம் வரைக்கும் நான் இங்கே இருந்தேன். அப்போது நான் பெரும்பாலும் நான் தான் பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்திருக்கேன். எல்லா தலைமை ஆசிரியர்களுமே பெரும்பாலும் நாமக்கல்ல இருந்து தான் வந்திருக்கிறாங்க. அவங்க விடுப்பில் அதிகமாக சென்றதுனால நானே பொறுப்பு தலைமை ஆசிரியராக இருந்திருக்கிறேன். அப்போது வந்து ஒரு சமயத்தில் ஹெட்மாஸ்டர் லாங் லீவில் இருக்கிறார். நான் அட்மிஷன் போட வேண்டிய அவசியம் ஏற்படுது. ஆறாவதுல ஏறத்தாழ நூறு நூற்றம்பது அட்மிஷன்ஸ் வரும். சரி, அட்மிஷன் போடணுன்னா அப்போது இட வசதி இல்லை. இந்த தொடக்கப்பள்ளியிலே இருந்ததுனால முன்னாடி ஒரு சின்ன இடம், அதுதான் ப்ரேயர் கிரவுண்டு, அதில் தான் ப்ரேயர் நடத்துவோம். சரி, இடம் இல்லை. அப்போது பெற்றோர் ஆசிரியர் கழக தலைவராக இருந்தவர் திருவாளர் இந்த ஏஆர் சுரேந்திரன். அதுக்கு முன்னாடி லவ்வோ சுப்பிரமணிய செட்டியார் பாருங்க, அவர் தான் தலைவராக இருந்தார். அவருக்கும் போது அந்த இடம், அந்த தருமத்தோப்புன்னு அதுக்கு பேர், பன்னெண்டு ஏக்கர் அரசு புறம்போக்கு நிலம், அது காஸ்ட்லி, அதெல்லாம் வந்து கோடிக்கணக்கில் அதனுடைய மதிப்பு இருக்கும். அந்த இடத்த நான் பிடிச்சி அதில் ஏராளமான பிரச்சனைகள் இருந்தது, ஆக்கிரமிப்புகள் இருந்தது. அதெல்லாம் அகற்றுவதற்காக அந்த லவ்வோ சுப்பிரமணிய செட்டியார் தான் ஹைகோர்ட்டில், சென்னை ஹைகோர்ட்ல எல்லாம் ஏ வழக்குகள் நடந்துகிட்டு இருந்துச்சு. அதெல்லாம் அவர் தான் ஃபேஸ் பண்ணார். அவரை கூட்டி நான் ஆலோசனை பண்ணும்போது என்ன செய்யலாம்னு, அந்த ப்ரேயருக்கு ஒரு சின்ன இடம் இருக்குது, அதுலேயே ஒரு ரெண்டு ஷெட்டு போட்டுடலாம், ஓலை கொட்டாய் போட்டு அட்மிஷன் போட்டுடலாம்னு முடிவு பண்ணி அதே மாதிரி ரெண்டு ஷெட் போட்டோம். போட்டு அட்மிஷன் போட்டு வகுப்புகள் நடந்துகிட்டு இருக்குது.
ஒரு நாள் அதே மாதிரி நான் பொறுப்பில் இருக்கும்போதே மத்தியானமாக சாப்பாட்டுக்காக நான் வீட்டுக்கு வந்து முகம் கழுவுறேன். அங்கேருந்து ஆள் ஓடி வந்து ஷெட்டுகள்லாம் தீ வச்சுட்டாங்க, எரியுது அப்படின்னாங்க. அப்புறம் அப்படியே ஓடி போய் பார்த்தா அதெல்லாம் பற்றிக்கிட்டு எரிஞ்சிடுச்சு. சரி, அங்கேயே மனம் சரியில்லாமல் உட்காந்துட்டோம். நிறைய பேர் வந்து எல்லாம் பார்த்து அனுதாபம் தெரிவித்து ஆதரவும் தெரிவித்தாங்க. பாப்பானூர்ல மகாலிங்கம், பாமு மகாலிங்கம், அவர் வந்து இவ்வளோ நேரம் ஒரு மாலை நேரம் சாயங்காலம் சினிமாவுக்காக அவங்க மனைவியை புல்லட் மோட்டார் சைக்கிளை உட்கார வச்சுக்கிட்டு இவர் சினிமாவுக்கு வரத்துக்கு வர்றார். நான் அங்கேயே உட்காந்துக்கிட்டு இருக்கிறேன். இவர் அங்கேருந்து வந்து இதை என்ன சார் என்ன எல்லாம் எரிஞ்சு போச்சாம அப்படின்னாரு. ஆமாங்க என்ன. சரி வந்து பார்க்குறேன் பார்க்குறேன்னு சொல்லிட்டு அவரும் வந்தார். ரெண்டு பேருமே போயிட்டு அந்த எரிஞ்ச சாம்பல்ல நின்றுக்கிட்டு தான் இந்த பள்ளிக்கூடத்துக்கு நாங்கள் திட்டம் போட்டோம். இது முக்கியமான விஷயம், இது யாருக்கும் தெரியாது, இது அவசியம் வெளிப்படுத்தியே தீர வேண்டியது. இவர் கேட்டார், இப்படி இவ்வளவு சிரமத்துக்கு மத்தியில இந்த பள்ளியை நமக்கு அங்கே இடம் இருக்குது, இதை ஏன் அங்கே மாற்ற முடியாதா? மாற்ற முடியும், நமக்கு வசதி இல்லை, கட்டட வசதிகள் இல்லை, வகுப்பறை இல்லை, என்ன செய்யறது? உடனே அவர் என்னன்னா, அங்கே ஏராளமான பனை மரங்கள் இருக்கு, அந்த பனை மரத்தெல்லாம் வெட்டி அறுத்து வந்து மர தளவாடங்களா பயன்படுத்திக்கலாம், ஓலை பனை ஓலையெல்லாம் போட்டு கூரையா வேஞ்சிக்கலாம் அப்படின்னு சொன்னார். ரைட்டு, சரி அப்படிதான் செய்யலாமே. அப்புறம் அலுவலகத்துக்கு இந்த ரெக்கார்ட்ஸ் இதெல்லாம் மெயின்டைன் பண்றதுக்கு என்ன பண்ண, அதுக்கு ஒரு சின்ன ரூம் என்ன போட்டுக்கலாம் என்ற மாதிரியாக முடிவு செஞ்சு வேலையை ஆரம்பிச்சிட்டோம். அவங்க பொதுமக்களும் ஒத்துழைப்பு கொடுத்தாங்க. அந்த குழி எல்லாம் எடுக்கிற வேலை நடந்துகிட்டு இருக்குது. நடந்துகிட்டு இருக்கும்போது நம்முடைய மாண்புமிகு முன்னாள் அமைச்சர், அப்ப எம்எல்ஏவா இருந்தார், திரு கே பி முனுசாமி, அந்த வழி ஏதோ வேலையா போனவர் இங்க நாங்கெல்லாம் வேலை செய்யறதை பார்த்து விட்டு வண்டி நிறுத்திட்டு இறங்கி வந்தார். யாரு என்ன என்ன இவெல்லாம் வேலை செய்யறீங்க, என்ன விஷயம் அப்படின்னாரு. இப்படிதாங்க அண்ணா. சரி, என்ன திட்டம், எப்படி கட்ட போறீங்க? ஓலை குடிச்சு தான் கட்டுறோம் அப்படின்னு. உடனே அவரு, இவ்வளவு பெரிய ஊரு அரசம்பட்டி, பெரிய செல்வந்தர்கள் பணக்காரர்கள்லாம் இருக்கிற இடம், பெரிய வியாபாரிகள்லாம் இருக்கிறீங்க, ஏங்க இந்த மாதிரி பண்றது இது சரி வருமா, உங்களுக்கு உங்க கௌரவத்துக்கு அடுக்குமா? அதனால மாத்திட்டு கட்டடமா பண்ணுங்க, கட்டடமா போடுங்க, நான் வர்றேன், நான் உங்களுக்கு சப்போர்ட் பண்றேன். அது போல வந்து மோல்டிங்கே போடுங்க, மோல்டிங் ஆகிற செலவு நான் கொடுக்குறேன், சிமெண்ட் பூரா நான் கொடுக்குறேன் இலவசமா அப்படின்னாரு. சரி, ஒரு நாள் குறிப்பிடுங்க, நான் வரேன், வந்து எல்லாம் வட்டாரம் பூரா சுற்றி வசூல் பண்ணித்தரேன், நன்கொடை வசூல் பண்ணித்தரேன் அப்படின்னாரு. அப்போ எங்களுக்கு உற்சாகம் கொஞ்சம் அதிகமாயிடுச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு நாள் ஒரு மீட்டிங் அரேஞ்ச் பண்ணுங்கன்னு. அதே மாதிரி வட்டாரத்தில் இருக்கிற எல்லா பொதுமக்களுக்கும் இது ஒரு நோட்டீஸ் கொடுத்து வரவழ அழைப்பிதழ் கொடுத்து இந்த மாதிரி ஒரு தேதின்னு சொன்னோம். ஒரு ஐம்பது அறுபது பேர் வந்தாங்க. வந்துட்டு அவர் இவர் கே கே பி முனுசாமி ஐயாவும் வந்துட்டார். இது பெரிய உற்சாகத்தை கொடுத்தது. அப்புறம் ஒரு தேதி குறிப்பிட்டு வசூலுக்கு புறப்பட்டோம். ஒரு லாரி அரேஞ்ச் பண்ணி எல்லாரும் லாரியில் ஏறிக்கிட்டு இந்த வட்டாரம் பூரா சுற்றினோம். முதல் நாள்லேயே வந்து ஒரு ஏழு லட்ச ரூபா கலெக்ஷன் ஆயிடுச்சு. இவர் கே பி முனுசாமி ஐயா வந்து காரில் வந்தார். அவன் நீங்களாம் லாரியில் போகிறப்போ நான் காரில் வர்றேன்னு சொல்லிட்டு டிரைவர் அனுப்பிட்டான், நான் கூப்பிடும்போது வண்டி எடுத்துட்டு வா அப்படின்னு சொல்லிட்டு அவரும் லாரியில் ஏறிட்டார். அந்த நாளெல்லாம் மறக்க முடியாத சந்தர்ப்பங்கள். அந்த முதல் நாள் ஏழு லட்சம் கலெக்ஷன் ஆகும், மொத்தம் பூராமல் ஒரு பன்னெண்டு லட்சம் ரூபாய்க்கு கலெக்ஷன் ஆயிடுச்சு. உடனே கட்டடம், செங்கல் கட்டடம் போட்டு மோல்டிங் போட்டு அவர் நானூறு மூட்டை சிமெண்ட் அனுப்பிட்டார். அங்கே எல்லா பொதுமக்கள் ரொம்ப ஒத்துழைச்சாங்க. எல்லா ஊருமே எல்லா பெருந்தனக்காரர்கள் எல்லாருமே ஈடுபட்டு இதையெல்லாம் சாதிச்சோம். அதுக்கு பிறகு தான் வந்து இது ஹையர் செகண்டரி பண்ணுறது, மேல்நிலை பள்ளியாக மாற்றுறதுக்கு நாங்கள் ப்ரொபோசல் போட்டு பணமெல்லாம் கட்டியாச்சு. சரி, நானே எல்லாம் ப்ரொபோசல்லாம் தயார் பண்ணி ரெடி பண்ணிட்டு முதல்ல சேர்த்து விட்டேன். அப்புறம் எங்களுக்கு ரைவலாக இருந்தது புளியம்பட்டி, போச்சம்பள்ளி புளியம்பட்டின்றது. சரி, கடைசி நாங்கள் லிஸ்ட் எதிர்பார்த்துட்டு இருக்கும்போது ரொம்ப அவளை இந்த வருஷம் வந்துடுதுன்னு பார்த்துட்டு இருக்கும்போது லிஸ்ட் பார்த்து ஏமாற்றம் ஏற்பட்டுச்சு. அரசம்பட்டின்ற இடத்துல புளியம்பட்டி இருக்குது. ரொம்ப வெக்ஸ் ஆகிட்டோம். சரி, நான் DO ஆஃபீஸுக்கு ஏதோ வேலையாக போனேன். அங்கே எல்லாருமே எனக்கு தெரிஞ்சவங்க தான். அந்த கிளர்க்குக்கு முன்னாடி இருக்கிறது காவேரிப்பட்டினத்துக்காரர் ராமசாமின்னு கிளர்க்கு, அவர் இப்போ தான் சமீபத்தில் இறந்து விட்டார். அங்கே அவருக்கு முன்னாடி உட்காந்துருக்கிறேன். அங்கே தான் அந்த ப்ரொபோசல் எல்லாம் அடுக்கி வச்சிருக்கு, இவ்வளோ உயரத்துக்கு அடுக்கி வச்சிருக்கிறார் ஹையர் செகண்டரி ப்ரொபோசல்ஸ். அதிர்ஷ்டவசமாக அது மேலே புளியம்பட்டி ப்ரொபோசல் இருக்குது. அதில் என்ன ஒரு விதின்னு சொன்னால், எஸ்எல்சியில் வந்து நூறுக்கு மேலே இருக்கணும் ஸ்ட்ரென்த்து, அப்போ தான் eligible for higher secondary upgradation. அப்போது பார்க்கும்போது எனக்கு தெரியும் அங்கே எழுபத்தி ஏழோ என்னமோ தான் ஸ்ட்ரென்த் இருக்குது. இங்கே பார்த்தா நூற்றி பதினெட்டு போட்டு வச்சுருந்தாங்க. டக்குன்னு என் கண்ணில் பட்டுடுச்சு. உடனே ஒன்று சார், இது கொஞ்சம் ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டுமா, எடுத்துக்கோங்க. அப்புறம் ஜெராக்ஸ் எடுத்துக்கிட்டு நேராக வந்து பிடிஏ மூலமாக ஒரு இது தயார் பண்ணி டைரக்டருக்கு அனுப்பணும். இந்த மாதிரி வந்து தவறான தகவல்கள் கொடுத்து பண்ணியிருக்கிறாங்க, நாங்கள் கோர்ட்டுக்கு போக போகிறோம், ஸ்டே வாங்குறோம், அப்படி இப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் பண்ணுற வேலைக்கு லிஸ்ட் மறுபடியும் ஆல்டர் ஆகிடுச்சு. அந்த இடத்துல மீண்டும் அரசம்பட்டி புளியம்பட்டியை கேன்சல் பண்ணிட்டு அரசம்பட்டி போட்டாங்க. இந்த மாதிரிலாம் பண்ணி இப்படியெல்லாம் செஞ்சு தான் வந்து இந்த பள்ளி இதாக வந்து முத்தமிழ்ன்ற பேரே நாங்கள் தான் வச்சோம். திருவாளர் பாமு மகாலிங்கம் அவருடைய இது சேர்ந்தான் இந்த முத்தமிழ் அரசு உயர்நிலைப்பள்ளி அப்படின்றத வச்சோம். இந்த பள்ளியினுடைய வளர்ச்சின்றது மிகப்பெரிய மிகப்பெரிய அற்புதமான ஒரு இது. ஏன்னா காலத்தால் முந்தியது, ரொம்ப சீனியர் சீனியாரிட்டி உள்ளது பாரூர் பள்ளி தான். ஆனால் இது ஏற்படுத்தின பிறகு துரித வளர்ச்சி அடைஞ்சிருச்சு. எதுலேயுமே ஆகட்டும், வந்து அகாடமிக் சைடு ஆகட்டும், மற்ற இதுலேயும் ஆகட்டும், எல்லாத்துலேயுமே இது ரொம்ப இதாக. காரணம், ஆசிரியர்கள் அப்போது பற்றாக்குறை இருந்தது. எல்லாம் ரெகுலர் டீச்சர்ஸ் எல்லாம் இருந்தாங்க. பற்றாக்குறை இருந்ததுனால நிறைய பிடிஏ டீச்சர்ஸ், பெற்றோர் ஆசிரியர் கழகத்தின் சார்பில் ஒரு டீமே இருந்துச்சு எங்களுக்கு. அது நான் மறக்கவும் முடியாது, மறக்கவும் முடியாது. அதை சொல்லியே தீர வேண்டும். அந்த டீமுக்கு தலைவர் வந்து மாதேஷ், இந்த ராமகிருஷ்ணா மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளியினுடைய ஆலோசகர். அவர் அவர் வந்து இந்த இந்த மெனிசைடட் ஜீனியஸ்ன்ற மாதிரி பல விதமான திறமை உள்ளது. அகாடமிக் சைட்ல ஆகட்டும், டீச்சிங், கோச்சிங் எல்லாம் இதெல்லாம் பயங்கரமாக செய்வாங்க. அவங்க அந்த டீம் நல்லா வேலை செஞ்சு. இவர் வந்து பிளேயரும் கூட ஸ்போர்ட்ஸ் மேன், நல்லா வாலிபால், பேட்மிண்டன் அதெல்லாம் நாங்கள்லாம் சேர்ந்தாங்க பேட்மிண்டன் விளையாடுவோம் சாயங்காலத்தில். இவர் வாலிபாலில் ரொம்ப ஸ்பெஷலிஸ்ட்டு. வந்து பசங்களை ட்ரீட் பண்ணி ஒரு முக்கியமான நிகழ்ச்சி இதனுடைய சாதனை. உங்களுக்கு ஏற்காடு மான்ஃபோர்ட் கான்வென்ட் தெரிஞ்சிருக்கும். இவங்க எல்லாத்துலேயும் வெற்றி அடைஞ்சு ரீஜனல் ரீஜனல் சொன்னால் அன்னைக்கு இன்னைக்கு ஒருங்கிணைந்த மாவட்டம் கிருஷ்ணகிரி, தருமபுரி, சேலம், ஈரோடு, கோயமுத்தூர் இவ்வளவும் சேர்ந்தது ஒரு ரீஜன். இந்த ரீஜன்ல வந்து பதிமூணு வருஷமா அவங்க தான் அந்த ரோலிங் கப் வச்சிருந்துக்கிறாங்க, சாம்பியன், வாலிபால் சாம்பியன். எது? ஏற்காடு மான்ஃபோர்ட் கான்வென்ட். இங்க நம்ம ஆளுங்க எப்படி எப்படி எல்லாம் ஜெயிச்சு எல்லாம் ஆயிட்டு கடைசி ஃபைனல்லையும் அடிச்சு அந்த ரோலிங் கப்பை இவங்க எடுத்துன்னு வந்துட்டாங்க. அரசு யாருக்குமே தெரியாது, பொதுமக்களுக்கு. வேற இடமா இருந்தா மிகப்பெரிய ஒரு பெரிய விழாவே கொண்டாடி இருப்பாங்க, ரொம்ப அற்புதமா இருந்திருக்கும். யாரும் அதை கவனிச்சிக்கல. அது வந்து என்கரேஜ் பண்ண வேண்டியது. அதுக்கு சில மாணவர்கள் அதுல பிளேயருங்களா இருந்தாங்க. ஆஹ் அவங்களெல்லாம் இன்னமும் என்னால் நினைவு கூற முடியுது, அவங்கள மறக்க முடியாது. அதுக்கு வந்து மாதேஷ் ஒரு முக்கியமான காரணம். அது போல இந்த மற்றபடி இந்த அங்கெல்லாம் மரம் நடுறது நிறைய என்னென்ன மரமெல்லாம் இருந்துச்சு, காட்டு மரங்கள், அதெல்லாம் எடுத்துட்டு அப்படி நாங்கள் எடுக்கிறதுக்கு வந்து ஒரு தைரியம் கொடுத்தது முன்னாள் அமைச்சர் கே பி முனுசாமி சார் அப்படின்றத மறக்க முடியாது. எடுத்துட்டு புதுசாக எல்லாம் மரம் நடுறதுக்கெல்லாம் ஏராளமான இது செஞ்சாங்க. அப்ப இருந்த தலைமை ஆசிரியர்கள், ஆசிரியர்கள், பொதுமக்கள், பொதுமக்களுடைய ஒத்துழைப்பு ரொம்ப அதிகமாக இருந்தது. அதனால வந்து எல்லாருக்குமே நான் அவங்களுக்கு எல்லாருமே தலை வணங்க வேண்டிய அவசியம். அன்றைக்கு இருந்த மாணவர்கள் அந்த மாதிரியாக எங்களுடைய கட்டளைக்கு ஏற்றுக்கிட்டு ரொம்ப அற்புதமாக எல்லாம் செஞ்சாங்க. பணியாற்றி பள்ளியினுடைய பெருமைக்கு வழிகோலிகளாக எல்லாம் இருந்தார்கள். அதுபோல் இன்றைக்கு இருக்கிற மாணவர்களும் அந்த மாதிரி இருக்கணும் அப்படின்றது என்னுடைய வேண்டுகோள். படிப்பு படிப்புலையும் முன்னோடியாக இருக்கணும், விளையாட்டு, மற்ற எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டிஸ், அதே போல் பள்ளியினுடைய வளர்ச்சி அது முக்கியமானது. நீங்கள் படித்த பள்ளி, அந்த பள்ளியை வந்து உருவா மேலும் வள வளர்ச்சி அடை செய்யணுன்றதுல நீங்கள் அக்கறை காட்ட வேண்டும். அதே போல் பெற்றோர்களுக்கு இப்போ கல்வியை வந்து தனியார் கல்வி, அரசு கல்வின்னு இருவழி பாதை ஆகிப்போச்சு. அரசு கல்வின்றது ஏழை பசங்களுக்கும், தனியார் கல்வின்றது வசதியான பட மாணவர்களுக்குன்ற மாதிரியாக ஒரு பாகுபாடு மனப்பான்மை மக்கள் மத்தியில் வளர்ந்து போச்சு. ஆனால் நான் சொல்றது எந்த வகையிலுமே வந்து நான் இங்கே கொடமாட்டப்பட்டியில் தலைமை ஆசிரியராக இருந்தபோது ஒரு பெரிய விளம்பரமே போட்டேன். நோட்டீஸ் எல்லாம் அடித்து வந்துட்டு தனியார் பள்ளிக்கு சற்றும் குறைவில்லாமல் நாங்கள் இங்கே உங்களுக்கு அருமையான கல்வியை கொடுக்குறோம், எல்லா விதமான இதையும் செய்கிறோம்னு சொல்லிட்டு ஆட்டோவில் வச்சு ஸ்பீக்கர் செட்டெல்லாம் கட்டி ஊர் ஊராக விளம்பரம் பண்ணேன். அது தினமலர் பேப்பரில் கூட அது பெரிய இதை ஒரு பக்கத்துக்கே போட்டு இதெல்லாம் செஞ்சுருந்தாங்க. அதனால் நான் பொது மக்களை கூட வேண்டுகோள், உங்கள் மனப்பான்மையை மாற்றிக்கொள்ளுங்கள். தனியார் பள்ளிகளை விட அரசு பள்ளிகளை வந்து எல்லா விதமான வசதி இருக்குது, எல்லா சலுகைகளும் நிறைய இருக்கு. சலுகை மட்டுமே இல்லை, தரமும் இப்போ உயர்ந்துகிட்டு வருது. இப்போ இருக்கிற ஆசிரியர்கள் எல்லாம் நல்லா தரமானவர்களாக இருக்கிறாங்க, நல்லா செய்கிறாங்க, நல்ல கோச்சிங் எல்லாம் நல்லா இருக்குது. அதை பயன்படுத்திக்கிறது மக்களுடைய கையில் இருக்குது. ஆகவே அரசு பள்ளிகளை சேருங்க, அரசு பள்ளிக்கு வாங்க, அரசு பள்ளி வலுவடையட்டும். வலுவடைய வலுவடைய ஆசிரியர்களுக்கு உற்சாகம் பிறக்கும். அப்போ இன்னும் கொஞ்சம் அதிகமான உங்களுக்கு மாணவர்களை தயார் செய்து ஒரு நல்ல பெர்ஃபார்மன்ஸ் உங்களுக்கு கொடுப்பாங்க. முத்தமிழ் அரசு மேல்நிலை பள்ளியானது இன்னைக்கு பெண்கள் உயர்நிலை பள்ளியாக தனியாக பிரிஞ்சிருக்கு. அது ஒரு பெரிய வளர்ச்சி. அப்போ அதே போல அந்த பெண்கள் மேல்நிலைப் பள்ளியும் பெண்கள் உயர்நிலைப்பள்ளி மேல்நிலைப் பள்ளியாக உயர்வு பெற வேண்டும். அப்போ வந்து இருபத்தஞ்சி ஆண்டுகளை கழித்து விட்டது இந்த பள்ளி. இது மேலும் வளர்ச்சி அடைஞ்சு எழுபத்தைந்து ஆண்டுகள், நூறு ஆண்டுகள் செஞ்சுரி போடணும், இன்னும் சிறப்பாக வரணும். தமிழ்நாட்டிலே இந்த பள்ளியினுடைய பெயர் உச்சரிக்கப்பட வேண்டும் என்பது என்னுடைய பேராசை. ஆகவே இந்த மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்த உங்களுக்கும் இந்த முன்னாள் மாணவர் சங்கம் அது நீடூழி வாழ்க. அதுக்கு நான் எல்லா விதத்திலும் அவர்களுக்கு நான் ஒத்துழைப்பு கொடுக்க தயாராக இருக்கிறேன். எந்த நேரத்திலும் எப்போ வேணாலும் என்னை அவங்க பயன்படுத்திக் கொள்ளலாம்.